அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு, எனது ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு, என்னை ஞானப்பாதையில் வழி நடத்தும் அனைத்து குருமார்களுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகும் டாபிக் போன வாரம் ஓட கண்டினியூஷன் தான், சாட்சி பாவம், Witness Consciousness. நம்ம போன வாரமே பார்த்தோம். விட்னஸ் கான்சியஸ்னா என்னன்னா, கவனம் சிதறாம கவனிக்கிறது, நம்ம வெறுமனே கவனிக்கிறது, எந்த வேடிக்கை பார்க்கறது, வெறுமனே என்ன இருக்கோ அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம உள்ள அந்த பதிவுகளை பதிக்காம வெறுமனே பார்க்கறது, அதுதான் சாட்சி பாவம். நம்ம சாட்சி பாவத்துல எப்படி நம்ம பார்க்கணும், நமக்கு என்ன கிடைக்கப்படுது, அதுல நமக்கு என்ன நன்மை, எதற்காக பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தியானம் பண்ண சொல்றாங்க. தியானம் பண்ண சொல்லும்போது சுவாசத்தின் மீது கவனம் வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ எண்ணம் வராது, அந்த எண்ணங்கள் இல்லாம அந்த ஜீரோ ஸ்டேட்டுக்கு போக முடியும், எண்ணங்கள் அற்ற நிலைக்கு போக முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த சுவாசத்தை கவனிக்க கவனிக்க எண்ணங்கள் இல்லாமலும் ஆகுது. அங்க ஒரு ப்ராசஸ் நடக்குது. அதுக்கு நமக்கு சுவாசம் கவனிக்கிறோம், எந்த இதுவுமே இல்லாம ஒரு சாட்சியா மாறிடுறோம். இதுதான் சாட்சி தத்துவம். நமக்கு டூலா அது பயன்படுது. அந்த சுவாசம் எண்ணங்கள் இல்லாம இருக்கும் தன்மைக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு டூலா நமக்கு பயன்படுது. அந்த அளவுக்கு நம்மளும் கவனிக்க கவனிக்க, அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க பழைய சிந்தனைகளும் இல்லை, எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகளும் இல்லை, வெறுமனே பார்க்கிறோம். அந்த வெறுமனே பார்ப்பதுதான் சாட்சி தத்துவம். ஒரு டிராபிக் இருக்கு, அங்க நிறைய கார், பஸ், பைக்கு எல்லாமே போகுது. நம்மளும் அங்க போறோம். போகும்போது அந்த டிராபிக்ல இருக்கிறோம். அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு முன்னாடி ஒரு போற வண்டி பின்னாடி வருது, சைட்ல வருது. நம்ம அதெல்லாம் வெறுமனே கவனிக்கிறோம். இது என்ன வண்டி, இது நம்பர் என்ன, அப்படியெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கல, அதை பதிவாகவும் பதிச்சுக்கல. வெறுமனே போற வண்டிகளை பாக்குறோம். அதுல யார் உட்கார்ந்துருக்காங்க, எங்க போறாங்க அப்படியெல்லாம் இல்லை. நம்ம அப்படி சிந்திச்சுட்டு இருந்தா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. வெறுமனே எல்லாரும் போகும்போது நம்மளும் போறோம், வெறுமனே எல்லாத்தையும் கவனிச்சுட்டே போறோம்.
அதுதான் அங்க சாட்சியா பாக்குறோம். நம்ம எந்த பதிவும் இல்லாம சும்மா பாக்குறது, சும்மா இருத்தல். அந்த மாதிரி நம்ம இப்ப எண்ணங்கள், மனசு வந்து எண்ணங்களை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், தேவையான எண்ணம், தேவையில்லாத எண்ணங்கள் இப்படின்னு ஒன்னொன்னா வந்துட்டே இருக்கும். நம்ம அது பின்னாடி போகாம எதுவுமே தேவையில்லை. தியானம் அப்படின்னு வரும்போது இந்த எண்ணங்கள் எதுவுமே தியானத்துக்கு வந்து தேவையில்லை. நமக்கு யூஸ் தான். இந்த எண்ணத்தினால ஏதோ நமக்கு யூஸ், நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தாலும் அந்த இது தியானத்துக்கு தேவையில்லை. தியானம் பண்ணும்போது எதுவுமே அதுக்கு தேவையில்லை. சும்மா வெறுமனே தான் கவனிக்க சொல்றாங்க. நம்ம தியானம் பண்ணும்போது நிறைய எண்ணங்கள் எடுத்து எடுத்து கொடுக்கும். இப்ப நம்ம வீட்டுக்கு வர்றாங்க நிறைய சொந்தக்காரங்க அப்படின்னு, நமக்கு தேவையானவங்க தேவையில்லாதவங்கன்னு தேவையானவங்களையே கவனிச்சுட்டு இருந்தா நம்ம ஒரு சிலரை கவனிக்காம விட்டோம்னா அவங்க போயிடுவாங்க, என்ன நம்மளை கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி என்ன எனக்கு தேவை இருக்கு, இந்த எண்ணம் தேவையானது, இது தேவையில்லை அப்படின்னு இந்த தியானத்துக்கு அது அவசியம் கிடையாது. எதுவுமே வேண்டாம். அது நல்லதா இருக்கட்டும், அது கெட்டதா இருக்கட்டும், அது நமக்கு யூஸா இருக்கட்டும், எதுவாகவா இருந்தாலுமே இங்கு தேவையில்லை. வெறுமனே சாட்சியா மட்டும் அத பார்க்கணும். இதுதான் சாட்சி நிலை. அப்படி பார்க்கும்போது மனம் வந்து அது என்ன ஆகுதுன்னா ஸ்டாப் ஆயிடுது. எதுவுமே நம்ம அந்த இது தேவையில்லை அப்படின்னு இருக்கும்போது நம்ம எனர்ஜி வந்து லாஸ் ஆகலை. இல்லாட்டி அந்த இதுக்கு போய் அந்த ஆற்றல் நம்ம கொடுக்கும்போது ஒரு எண்ணத்துக்கு அங்க நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது அதுக்கு அடுத்தடுத்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். அது அந்த இடத்துல எனர்ஜி லீக் ஆகுது. நம்ம எதுவுமே இல்லாம சும்மா வெறுமனே இருக்கும் அப்படிங்கும்போது எனர்ஜி அங்க லாஸ் கிடையாது. தியானம் பண்ணும்போது தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கண்ணை மூடி உட்காரும்போது ஃபர்ஸ்ட் என்ன வருது, உடல் வலி வருது. அது அப்ப நம்ம என்ன பண்றோம், அங்க வலிக்குது, இங்க கால் வலிக்குதே, எனக்கு கழுத்து வலி இருக்கே அப்படின்னு அந்த நிலையிலேயே நின்றுறோம். அடுத்து என்ன எடுத்து கொடுக்குது மனசு வந்து பழைய நினைவுகளை எடுத்து கொடுக்கு, எடுத்து கொடுத்து கவலைப்பட வைக்கும் அந்த நேரத்துல. இல்லாட்டி எதிர்காலம் பற்றிய அந்த பயங்கள் நிகழ்காலத்துல இருக்கும். ஆனா பழசும் எதிர்காலத்துல உள்ள நிகழ்ச்சிகள் என்ன ஆகும் அப்படிங்கிறதும் வந்து வந்து போய்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அது மனம் அப்படிங்கிற நிலையில நின்று போயிடுறோம். அப்ப புத்தி அதுக்கடுத்து என்ன பண்ணுது, அது கேள்விகள் கேட்கும். நான் அடுத்து தியானம் பண்ணும்போதுதான் என்ன நினைப்பேன், அந்த ஒரு நிலை படாம சாட்சியா இருந்து அந்த மூச்சை கவனிக்காம என்ன பண்ணுவேன், நான் ஐயா அடுத்து கடைக்கு போகணும், இது வாங்கணும்னு நினைச்சிருந்தேன் அப்படி மனசுல சிந்தனை ஓட்டம்.
சீக்கிரம் போ, கடை மூடிடுவாங்க அப்படி மாதிரி அது எடுத்து இது நல்லது, இப்படி போ, இப்பதான் போகணும், இப்படி ஏதோ ஒண்ணு அந்த புத்தி நமக்கு சொல்லிட்டே இருக்கும். அப்படி சொல்லு அப்படி எடுத்து கொடுக்கும்போது புத்தி நிலையில நின்று போயிடுறோம். அதுக்கு அடுத்த நிலைக்கு போக முடியாம போயிருது. அப்ப தியானத்துல எதுவுமே தேவையில்லை. ஒன்னொன்னு வந்தாலும் மூச்சை எதுக்கு உற்று நோக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மனம் அப்படிங்கிற நிலையிலையும் நம்ம இல்லாம போக, உடல் வலி அப்படிங்கிறதும் நமக்கு அங்க மூச்சு கவனிக்கும் போது தெரியாது. அதே மாதிரி இந்த புத்திங்கிறதும் ஸ்டாப் ஆயிருது. நமக்கு அதுக்கு ஆற்றல் கொடுத்து அந்த இதை திரும்பி திரும்பி திங்க் பண்ணல, ஸ்டாப் ஆயிருது. அப்படி பண்ணும்போது நம்ம அடுத்த நிலை நோக்கி போறோம். அடுத்த நிலை என்ன அப்படின்னா, அதுதான் நம்மள ஆன்மா நிலை, ஆன்மா நிலைக்கு உயர்த்தி விட்டுருது. இப்ப இந்த வலி வந்தாலும் கூட நம்ம சரியா அந்த மூச்சு கவனிக்கும் போது அந்த வலிகள்லையும் கவனம், வெறுமனே கவனிக்கணும். வலி இருக்கு அப்படின்னா வெறுமனே கவனிக்கணும். இப்படி இருக்கே அப்படின்னு அந்த எண்ணத்துக்குள்ளேயோ அந்த வலிக்குள்ளேயே அப்படி போய் மூழ்காம சும்மா கவனிச்சோம்னா அந்த வலியும் கொஞ்ச நாளையில சரியா போயிரும், வலி இல்லாம போயிரும். நமக்கும் அது ஒரு நல்ல ஒரு இதாத்தான் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கும், எதுக்காக இது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம கவனமா செயல்படும் போது அதுக்கான அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியும். அந்த ஆன்ம நிலை அப்படிங்கிறது அந்த சாட்சி நிலை தான். ஆன்மாவோட இயல்பே சும்மா வெறுமனே கவனிச்சுக்கிட்டே இருக்குது. இப்ப நமக்கு அது தெரிஞ்சு போயிருது. அப்ப அந்த உடல், மனம், அந்த புத்தி அப்படிங்கிறதுல நம்ம வெறுமனே இருக்கணும். அப்ப அதுக்கு எது யூஸ் ஆகுது? சுவாசம் தான். சுவாசமே நம் குரு. அந்த குருவை நம்ம கெட்டியா புடிச்சுக்கிறணும். நமக்கு எப்பெப்ப எந்த சிந்தனைகள் வேற இதா வந்தாலும், கவலை தரக்கூடியதா உடல் வலி வந்தாலுமே அந்த மூச்சை எந்த இடத்துல இருந்தாலும் கவனிக்க அப்படி அந்த கவனத்தை செலுத்துறோம் அப்படின்னா அங்க அது இல்லாம நம்ம சாட்சி நிலைக்கு, சாட்சி பாவத்துக்கு போயிடுறோம். அப்படி போகும்போது நம்ம அடுத்த கட்டமான ஆன்மா நிலைக்கு போக முடியுது. அந்த ஆன்மா நிலையில என்ன உணர்றோம்? நானும் ஆன்மா, என் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமேவும் ஆன்மா, இந்த செடி கொடிகளும் ஆன்மா, எனக்குள்ள எப்படி பாக்குறேனோ அதையும் அப்படியே தான் பாக்குறேன். அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற அந்த நிலை வருது. இந்த உலகமே எனக்குள்ள இருக்கு, நானும் அந்த உலகத்துக்குள்ள இருக்கேன், அந்த இயற்கையும் எனக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற அந்த பாவனை வருது. அப்படி வரும்போது யாருக்குமே நம்ம தீங்கும் பண்ண முடியாது, நமக்கு கவலையும் இல்லை. அந்த சாட்சி நிலையில இருக்கும்போது அந்த கர்ம வினை பதிவு இல்லாம போயிருது, வினை பதிவுகள் இல்லை. நம்ம ஒவ்வொன்றும் நமக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணும்போதுதான் இது எனக்கானது, என்னோட குடும்பம், என்னோட சொந்தம், அதுக்கு ஒரு நமக்குங்கிற போது ஒரு எண்ணம் வருது, மத்தவங்களுக்குங்கும் போது அது வேற மாதிரி ஆகுது. அது இல்லாம வினைப்பதிவை ஏற்படுத்தி விட்டுருது. எல்லா இடத்துலயுமே இதே மாதிரி கவனிக்க பழகிக்கணும். அதுக்கு தியானம் நமக்கு ரொம்ப உதவுது. ரமண மகரிஷிக்கு வந்து எப்படி அவங்களோட சாட்சி பாவனை எப்படி இருக்கும்னா, பக்கத்துல உங்களுக்கு ஒரு கொசு கடிச்சா கூட கொசு கடிக்குதுன்னு அவங்க அடிக்கும்போது அடிக்காத அப்படின்னு சொல்லி அவங்க பதறுவாங்களாம். ஏன்னா அந்த கொசுவோட அந்த எமோஷன் அந்த இது கூட அவங்களால உணர முடியுமா? அந்த அளவுக்கு அவங்களோட சாட்சி பாவனை அப்படிங்கிறது அவ்வளோ ஷார்ப்னஸா இருந்ததாம். அவ்வளோ ஷார்ப்பா அவங்க விட்னஸ் கான்சியஸ்னஸ்ல இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு மகான்கள் எல்லாம் உயர்ந்த ஞான நிலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா இந்த சாட்சி நிலை தான் அவங்களுக்கு ஒரு டூலா பயன் ஆயிருக்கு. அந்த தியானம் மூலம் தான் இது நம்ம அடைய முடியும். வெறுமனே கவனித்து கவனித்து எந்தவித சிந்தனைகளுக்கு உட்படாம நமக்கு அப்படிங்கிற அந்த எண்ணங்களுக்குள்ள பதிவுக்குள்ள போகாம சும்மா கவனிக்கிறது. எப்படி அந்த டிராபிக்ல வந்து எல்லாம் ஒவ்வொரு வண்டி எப்படி போகுதோ அது அந்த பிரச்சனை, உடல் பிரச்சனையாகட்டும், மன பிரச்சனையாகட்டும், புத்தி கொடுக்கிற பிரச்சனையாகட்டும், நமக்கு எப்படி டிராபிக்ல ஒவ்வொரு வண்டி அது வாட்டிக்கு போகுதோ அது வெறுமனை கவனிக்கிறோமோ அந்த மாதிரி நமக்குள்ள வர்ற எண்ணங்களை கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது அது மட்டுப்பட்டுருது. அதுக்கு நம்ம ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அந்த இடத்துலயே அது ஸ்டாப் ஆயிருது. வேற வேற எண்ணங்கள் அப்படி வந்துட்டு வந்துட்டு அதுவா போயிரும். அந்த மேகங்கள் எப்படி களைஞ்சு போகுதோ அந்த மாதிரி ஒன்னொன்னா வந்துட்டு அப்படி களைஞ்சிரும், அதாவே களைஞ்சிரும். இதுதான் சாட்சியோட தத்துவம். இப்ப உடல் வலிக்குது அப்படின்னு இருந்தா அதுலயே நின்றுடுறோம் நம்ம, அந்த உடல் நிலையில இருக்கோம் அர்த்தம். நம்ம வளர்ச்சி, நம்மளோட தியான வளர்ச்சி அப்படின்னா நம்ம அந்த சாட்சி நிலைக்கு வந்துட்டோம், எல்லாமே ஒன்னஸ் தான் அப்படிங்கிற அந்த தன்மை அப்படிங்கிறதான் கடைசி அது உயர்வான அந்த ஞான நிலை அடைகிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். சாட்சி பாவனை அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன். அது வந்து ஜடபரதர், அது வந்து அவங்களுக்கு 2 பிறவிகள் முன்னாடி ஒரு முனிவர் இருந்தாங்க காட்டுல. அவங்க நல்லா தியானம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு மான் வந்தது, புலி வந்து துரத்திட்டு வந்தது. அந்த மான் வந்து பிரெக்னண்டா இருந்தது. அந்த மான் வந்து அடைக்கலம் தேடி வரும்போது இவர் அதை காப்பாத்தி வச்சுக்கிட்டாங்க.
காப்பாத்தி அங்க இருக்கும்போது அந்த மானு கொஞ்ச நாளையில அந்த குட்டி மானை ஈன்றுட்டு இறந்துருச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு. அவங்க உயர்ந்த ஆன்ம நிலையிலேயே இருந்தவங்க, ஒரு அந்த சாட்சி பாவனையிலேயே இருந்தவங்க என்ன ஆனாங்க, திடீர்னு இந்த எண்ணம் உள்ள போயிருச்சு. அந்த மானு பாவம் அப்படிங்கிற மாதிரி அந்த குட்டி மானை கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க இறக்கும் தருவாய் வரைக்கும் அவங்க அந்த மான் மேலேயே கவனம் இருந்தது. அதுக்கு அடுத்த பிறவி என்னாச்சு, இந்த எண்ணங்கள்லயே இருந்ததுனால அடுத்த பிறவி ஒண்ணு வந்தது. அதுல மானாவே அவங்க வந்து பிறந்தாங்க. ஆனா அந்த ஞான தன்மை ஏற்கனவே அவங்க அந்த ஞானங்கள் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணதுனால, அந்த சாதனை பண்ணதுனால அந்த அந்த ஆன்மா அந்த இது அவங்களுக்கு வந்து ஆன்மா அப்படிங்கிற அந்த சிந்தனை அந்த மானா இருக்கும்போது இருந்தது. அதுக்கடுத்த பிறவி ஒரு உயர்ந்த பிறவியான ஜடபரதர் அப்படின்னு பிறவி எடுத்தாங்க. அப்படி அவங்க இருக்கும்போது யார்ட்டையுமே பேச மாட்டாங்க. எல்லாரும் ஊமை செவிடன் அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாங்க அவங்கள. அவங்க எதுக்குமே அவங்க செவி சாய்க்க மாட்டாங்க. அந்த பேசுறதும் அவங்க காதுல விழாது. அவங்க நான் பிரம்மம் அப்படிங்கிற அந்த நிலையிலேயே இருப்பாங்க. ஒரு நாள் இந்த பல்லக்கு தூக்கிகள் வந்து இவங்களை கூப்பிட்டு பல்லக்கு தூக்க சொல்றாங்க. இவரு போய் தூக்க போறாங்க. அப்பயும் அவங்க பேச மாட்டாங்க யார்ட்டையும். தூக்க போகும்போது ஒழுங்கா தூக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. அப்ப ராஜாவும் அதுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மேல பட்ட அடி எல்லாருக்குமே அந்த அடி கிடைச்சது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குள்ளேயும் தன்னை பாக்குறாங்க. அந்த பிரம்மம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த இருப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இவங்க உயர்ந்த ஆத்மா, நம்ம ஒரு பைத்தியக்காரன் ஊமைய செவிடு அப்படின்னு நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறது. அவங்க என்னதான் மகானா இருந்தாலும் அந்த எண்ணத்துக்குள்ள அந்த முற்பிறவியில போனதுனால திரும்பி மீண்டும் பிறவி எடுக்க வேண்டியதா இருந்தது. கடைசி பிறவியான அந்த ஜடபரதர் நிலையில வந்து அவங்க முக்திக்கான இது வந்துருச்சு. அது சாட்சி நிலை ஒண்ணுதான் நம்ம முக்தி நிலை அடைய வைக்கும் அப்படிங்கிறது புரியுது. இப்ப நம்ம வந்து உதவுறோம் அப்படின்னா, பிறருக்கு உதவுறோம் அப்படின்னா, உதவுறோம் அப்படிங்கிற அந்த என்ன இதுக்குள்ள போகக்கூடாது. உதவுறோம் அவ்வளவுதான், அதோட இருக்கணும். நம்ம தான் உதவுறோம் அப்படிங்கிற இதுல உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா அந்த எண்ணத்துக்குள்ள போயிரும் அப்படின்ட்டு அதுல அகங்காரம் வந்துருது. நம்ம உதவி பண்ணாலுமே நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற அந்த அகங்காரத்துக்குள்ள போயிரும் அப்படிங்கிறாங்க. நான், எனது, என் குடும்பம், இப்படி எதுவுமே, என் சொத்து, இப்படி எதுவுமே இல்லாம நம்மளால ஒரு பூர்ணத்துவம் அடைய முடியும் அப்படின்னா அது அந்த சாட்சி நிலையில தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஓஷோ கூட நிறைய இந்த சிவசூத்திரம் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு நிலையா அதை சொல்லிட்டு வர்றாங்க.
அதுலதான் சைத்தன்யமே ஆன்மா அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் நிலையிலையும் சொல்றாங்க. எப்ப முழுமையான விழிப்புணர்வு, பியூர் அவேர்னஸ், பியூரா கான்சியஸ்னஸ் அந்த இது இருக்கும்போதுதான் நான் அப்படிங்கிறது மாறி தான் நான் என்னது, நான் பிரம்மம் அப்படிங்கிறது அறிய முடியும். நம்மளையும் மத்தவங்களையும் ஒண்ணு போல பார்க்க முடியும். எந்த ஒரு சிக்கலையும் சிக்கிக்க நம்மளால நினைக்க மாட்டோம். அது புரியும். இதெல்லாம் எல்லாமே இந்த நம்ம வினைப்பதிவுகள் காரணமா தான் இந்த ஜென்மம் எடுத்து அதெல்லாம் அனுபவிக்கிறோம். அவங்க வந்து ஏதோ பண்ணதுக்காக தான் இப்படி நடக்குது அப்படிங்கிறது அந்த சாட்சி பாவம் நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண அந்த எண்ணத்துக்குள்ள கூட போக மாட்டோம். அதுக்கு தியானம் சிறிது சிறிதா நமக்கு உதவுது ஒவ்வொரு நிலையில. ஃபர்ஸ்ட் அந்த தியானத்தையே முழுமையா நம்ம சில நாள் உடல் வலிக்கு அப்படின்னா எந்திரிச்சிடறோம், உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வலிக்குது அப்படி சொல்லிட்டு அந்த வலியவும் கவனிக்கும் போது அந்த வலி குறையிறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த டிராபிக்கு தான் இங்க நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும். டிராபிக்ல எப்படி எல்லா வண்டி போற மாதிரி தான் அந்த பிரச்சனைகள், உடல் பிரச்சனையாகட்டும் மன பிரச்சனையாகட்டும் புத்தியில வர்ற பிரச்சனை இருந்தாலும் அந்த டிராபிக்ல போற வண்டிகள் மாதிரி இந்த பிரச்சனைய அது வாட்டி கடந்து போகுதுன்னு சும்மா விட்டுட்டோம்னா, புடிச்சு வைக்காம அதை அதுக்குள்ளேயும் போய் டிராவல் பண்ணாம அப்படி விட்டுட்டோம்னா நம்ம அந்த சாட்சி பாவத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு அர்த்தம். அந்த அடுத்த கட்டமான ஆன்ம நிலைக்கு உயர முடியுதுன்னு அர்த்தம். இல்லாட்டி இந்த உடல் தான் நான் நான் அப்படின்னு நினைச்சிட்டு இதுக்குள்ளேயே சிக்கி தவிச்சிட்டு தான் இருப்போம். இந்த சாட்சி பாவனைங்கிறது மிகப்பெரிய விஷயம். இத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணி அந்த நம்ம ஆத்மா அப்படிங்கிறத உணரணும். வெறுமனே பேசலாம், எல்லாம் செய்யலாம், ஆனா அது உள்ள ஃபாலோ பண்ணும்போது இடர்கள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் அதை நம்ம பிராக்டிஸ்ல கொண்டு வந்துக்கிறணும். பிராக்டிஸ் அப்படின்னு முயற்சி கூட அதுக்கு வேண்டாம், வெறுமனே சும்மாவே இருக்கணும். இப்ப பேசுறேன்னா வெறுமனே பேசணும். இப்ப பேச்சு எனக்கு பெருமை கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படின்னு பேசுனா அது சரி கிடையாது. அதுலயும் போய் சிக்கிக்கிறேன், அது இருமை தன்மையாயிருது, அதுலயும் எனக்கு கஷ்டம் வந்துருது. பெருமையா சொன்னா சந்தோஷப்படுறது, நல்லா சொல்லாட்டி துக்கப்படுறது அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள போயிடுறேன். எது இருந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறணும். அதை வெறுமனே நம்ம சொல்ல வர்றது சொல்றோம் அப்படின்னு அந்த சாட்சி நிலையில சொல்லணும். அது ஒண்ணுதான் இங்க விஷயம். இதுதான் இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க விரும்பினேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி.